இரண்டாயிரத்தி இருபத்தாறு அஷ்டமச் சனியின் பொது பலன்கள். அஷ்டமச் சனி என்பது ஒருவருக்கு கடினமான அனுபவங்களையும் கர்ம வினைகளுக்கான பலனையும் தரக்கூடிய காலம். இதன் பொது பலன்கள் பின்வருமாறு அமையும். ஆரோக்கிய குறைபாடுகள். எதிர்பாராத உடல்நல பாதிப்புகள், குறிப்பாக வயிறு, நரம்பு அல்லது எலும்பு தொடர்பான உபாதைகள் வரலாம். மன உளைச்சல், தெளிவின்மை, மனச்சோர்வு, மன நிம்மதி குறைதல் மற்றும் எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல், வருமானத்தில் தடை, நிதி இழப்புகள், அதிகப்படியான செலவுகள் மற்றும் வாங்கிய கடனை அடைப்பதில் சிக்கல் ஆகியவை ஏற்படலாம். உறவு சிக்கல்கள், குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையுடன் அனாவசிய கருத்து வேறுபாடுகள், வீண் சச்சரவுகள் ஏற்பட்டு உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில் அல்லது வேலை, பணியிடத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம், வேலைப்பழு அதிகரிப்பு அல்லது விரும்பாத இடமாற்றம் ஆகியவை நிகழலாம். விபத்து அல்லது அவமானம், பயணங்களில் கவனக்குறைவு மற்றும் வெளிச்சூழ்நிலையில் அவமானங்கள், வீண் பழி ஆகியவை வரக்கூடும். அஷ்டமச்சனியின் கடுமை குறைய எளிய பரிகாரங்கள். அஷ்டமச் சனி காலத்தின் கஷ்டங்களை தாங்கவும் அதன் கெடு பலன்களை குறைக்கவும் சனி பகவானை முறையாக வழிபடுவது அவசியம். சனி விரதம் மற்றும் தீபம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவானுக்கு எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். திருநள்ளாறு போன்ற சனி பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். தர்ம காரியங்கள். கடின உழைப்பாளிகள், ஊனமுற்றவர்கள், ஏழைகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கு செருப்பு, கருப்பு துணி, நல்லெண்ணெய் அல்லது உணவுப் பொருட்கள் தானமாக கொடுக்கலாம். அன்னதானம் செய்வதன் மூலம் சனியின் கோபம் தணிந்து நற்கதி கிடைக்கும். காக்கைக்கு உணவு. தினமும் காலையில் குளித்துவிட்டு எள் சாதம் அல்லது எள் கலந்த உணவை காகத்துக்கு வைக்க வேண்டும். காகம் சனீஸ்வரரின் வாகனமாக கருதப்படுகிறது. ஆஞ்சநேயர் வழிபாடு. சனியின் தாக்கத்தை குறைக்க அனுமன் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். சனிக்கிழமைகளில் அனுமன் கோவிலுக்கு சென்று வடைமாறை சாத்தி வழிபடலாம். சிவ மற்றும் விஷ்ணு வழிபாடு. பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், சனிக்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவின் நாமத்தை, அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதும் நீண்ட ஆயுளையும் நிம்மதியையும் தரும். குறிப்பு: அஷ்டமச் சனி என்பது கர்மவினையின் கணக்கை தீர்க்கும் காலம். எனவே நேர்மையுடன் பிறருக்கு தீங்கு நினைக்காமல் விழிப்புணர்வுடன் வாழ்ந்தால் அதன் கடுமையான பலன்களிலிருந்து தப்பலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.